Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா பத்தாம் வகுப்பு ஏழு ஏழு பகுதி ஐந்தில் மங்கையராய் பிறப்பதற்கே பெண்களுடைய வள சிறப்பை சொல்கிறது, சரிங்களா? எம்எஸ் சுப்புலட்சுமி தமிழரின் பெருமையை ஐநா அவையில் தமிழ்நாட்டின் செவ்வியல் இசையை பாடியவர். காற்றினிலே வரும் கீதமாய் மக்கள் மனதில் நீங்காம் இடம் பெற்றவர். இசை பேரரசி என்று நேருவால் அழைக்கப்பட்டவர் மதுரை சண்முக வடிவு சுப்புலட்சுமி. இவங்களுடைய முழு பெயர் எம்எஸ்னா மதுரை சண்முக வடிவு சுப்புலட்சுமி. வீணை கலைஞரான இவர் தாயார் இவரின் முதல் குரு. பத்து வயதிலேயே இசைத்தட்டுக்காக சாரி பத்து வயதில் இசைத்தட்டுக்காக பாடலை பாடி பதிவு செய்தவர். ஐந்தாம் வகுப்பு வரைதான் படித்தவர். பதினேழு வயதில் சென்னை மியூசிக் அகாடமியில் மேதைகள் முன்பு கச்சேரி செய்தார். மீரா திரைப்படமும் மூலமும் நடிகையாக நடித்தார். அதுவே கடைசியாகவும் ஆனது. காற்றினிலே வரும் கீதம், பிருந்தாவனத்தில் கண்ணன் பாடல்கள் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. நேரு, சரோஜினி நாயுடு போன்றோர் பாராட்டியதை பெருமையாக கருதுகிறார். காந்தியடிகளை டெல்லியில் சந்தித்த போது ரகுபதி ராகவா ராஜாராம் என்ற பாடலை பாடினேன். என்னை பாராட்டிய அண்ணல் மீரா எழுதிய பாடல் ஒன்றை குறிப்பிட்டு பாடச் சொன்னார். சென்னை வானொலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் காந்தியடிகளின் பிறந்த நாளன்று அப்பாடலை ஒலிபரப்பியது. அப்பாடல் ஹரிதும் ஹாரே என்னும் மீரா பஜன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் இவர் தாமரை மணி விருது, பத்மபூஷன் விருது பெற்றபோது இவரை தொட்டு தடவி பாராட்டி பார்வையிழந்த ஹேலன் கெல்லர் என்னால் மறக்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் இங்கிலாந்திலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் ஐநாவிலும் பாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் என் குரலில் பதிவு செய்யப்பட்ட வெங்கடேச சுப்ரபாதம் திருப்பதியில் ஒலிக்கத் தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் நோபல் பரிசுக்கு இணையான மகசேசா விருது பெறும் முதல் இசைக்கலைஞராகவும் ஆனேன். இந்தியாவின் மிக உயரிய விருதான இந்தியா மாமணி விருதளித்து என்னை சிறப்பித்தது. குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா என்பது சுப்புலட்சுமி பாடியது. அடுத்து மோகனா பாலசரஸ்வதி. ஏழு வயதாக இருக்கும்போது காஞ்சிபுரத்தில் பரதநாட்டியம் அரங்கேற்றியதற்காக முதன் முதலில் மேடை ஏறினேன். பதினைந்து வயதில் சென்னையில் உள்ள சங்கீத சமாஜம் என்னும் அரங்கில் நடன நிகழ்ச்சி நடந்தது. இவர் நடனத்தை பார்த்த பிறகே மரபுசார் நாட்டியத்தை பலரும் தீவிரமாக வரவேற்கத் தொடங்கினர். சென்னையில் என் நாட்டிய கச்சேரியை பார்த்து பண்டிட் ரவிசங்கர் அவர்கள் மிகவும் பாராட்டினார். அவரது தம்பியின் மூலமாக வட இந்தியாவில் பல இடங்களில் நடனமாடும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. கல்கத்தாவிலும் காசியில் நடந்த அனைத்திந்திய இசை மாநாட்டிலும் சென்னையில் நடந்த இந்திய தேசிய காங்கிரஸ் கண்காட்சியிலும் நம் நாட்டு பண்ணாகிய ஜனகண மன பாடலுக்கு மெய்ப்பாடுகளோடு ஆடினேன். நாட்டுப்பண்ணுக்கு நடனமாடியது அதுவே முதலும் இறுதியாகும். ஐரோப்பியா, அமெரிக்கா, டோக்கியோவில் உள்ள கிழக்கு மேற்கு சந்திப்பு நிகழ்வில் இந்தியாவின் சார்பாக நடனம் ஆடினேன்.
பரதநாட்டிய கலையை முறையாக அணுகினால் ஆன்மீக பட்டறிவு நடனத்தால் வழங்க முடியும். இதை நானும் உணர்ந்து உலகிற்கு உணர்த்தியுள்ளேன். வளர்மதி ராஜம் கிருஷ்ணன். வேருக்கு நீர் என்னும் புதினத்திற்கு சாகித்ய அகாடமி விருது பெற்ற முதல் பெண் எழுத்தாளர். களப்பணியாற்றி கதைகளை உருவாக்கியவர். பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதி என்னும் பாரதியின் வரலாற்று புதினம் என்று எழுதி பாராட்ட பெற்றவர். தூத்துக்குடியில் தங்கி உப்பள தொழிலாளர்களின் உவப்பு உவர்ப்பு வாழ்க்கையை கருப்பு மணிகள் என்ற புதினம் ஆக்கினார் புதினத்தை உருவாக்கினார். நீலகிரி படுகர் இன மக்களின் வாழ்வியல் மாற்றங்களை குறித்து நான் பதிவு செய்ததே குறிஞ்சி தேன் புதினம். கடலோர மீனவர்கள் வாழ்வின் சிக்கல்களை பேசுவதே அலைவாய் கரையில் புதினம். அமைப்பு சாரா வேளாண் தொழிலாளர்களின் உழைப்பு சுரண்டப்படுவதை சுட்டிக்காட்டியவே சேற்றில் மனிதர்கள், வேருக்கு நீர் ஆகிய புதினங்கள். குழந்தைகளை தீப்பெட்டி தொழிலில் முடக்கி தீக்குச்சிகள் அந்த பெட்டிக்குள் அடைப்பதைப் போன்று குழந்தைகளின் உடலையும் மனதையும் நொறுங்க நொறுக்கும் அவல உலக உலகை கூட்டு குஞ்சுகள் புதினமாக அளித்தேன். பெண் குழந்தை கொலைகா கொலைக்கான காரணங்களை ஆராய்ந்து எழுதியதே மண்ணகத்து பூந்துளிகள். அதுக்கப்புறம் அன்பரசி கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன். நாட்டின் விடுதலைக்கு முன்பு கல்வி மறுக்கப்பட்ட காலத்தில் போராடி கற்றார். கல்லூரி பருவத்தில் காந்திய சிந்தனையில் கவரப்பட்டார். இவரது சர்வோதயா இலக்க இயக்கத்தில் களப்பணி ஆற்றினேன். ஒத்துழையாமை இயக்கம், சட்டமறுப்பு இயக்கம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆகியவற்றில் பங்கு பெற்றார். நாட்டின் விடுதலைக்கு பின் கணவருடன் இணைந்து பூதான இயக்கத்தில் பணிபுரிந்தார். உழுபவருக்கே நில உரிமை இயக்கம், land for the tillers freedom லாஃப்டி தொடங்கி வேளாண்மை இல்லாத காலத்திலும் உழவருக்கு வேறு பணிகள் மூலம் வருமானம் வர ஏற்பாடு செய்தார். உங்களுடைய ஆற்றலை நீங்கள் உணருங்கள், உங்களால் எதையும் சாதிக்க இயலும் என்று கூறியுள்ளார். இந்திய அரசின் தாமரை திருவிருது, பத்மபூஷன் விருது, ஸ்வீடன் அரசின் வாழ்வுரிமை விருது, சுவிட்சர்லாந்து அரசின் காந்திய காந்தியம்மை விருது என பல விருதுகள் பெற்றவர். கடைசியாக மாதவி சின்னப்பிள்ளை. பெண் குழுவாக பெண்கள் குழுவாகச் சேர்ந்தோம். விவசாய நிலத்தை குத்தகைக்கு எடுத்து விவசாயம் செய்து சம்பாதித்தோம். மதுரை ஆட்சியர் கண்மாயில் மீன் பிடிக்கிற குத்தகையை கொடுத்தார். இரண்டாயிரத்தி நாலில் சுனாமியில் நாங்கள் பெண்கள் குழுவாகச் சென்று உதவினோம். காசு சேர்த்து குழு ஒன்று ஆரம்பித்து களஞ்சியம் என்று பெயர் வச்சோம். இப்போ பல மாநிலங்களில் பல லட்சம் பேரோடு வேலை செய்கிறோம். வாஜ்பாய் அவர்களின் கைகளால் பெண் ஆற்றல் விருது, ஸ்ரீ சக்தி புரஸ்கர் பெற்றதோடு தமிழக அரசின் ஔவை விருதையும் தூர்தர்ஷனின் பொதிகை விருதையும் பெற்றுள்ளார். அண்மையில் தாமரை திரு விருதையும் மோடியின் கையில் பெற்றுள்ளார், பத்ம பூஷன் விருது. இதுதான் இன்னைக்கு பத்தாம் வகுப்பு இயல் ஏழில் பகுதி அஞ்சு மங்கையராய் பிறப்பதற்குங்கிற வீடியோ பார்த்தோம், notes பார்த்தோம். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.